முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 7 பேரையும் விடுதலை செய்வது தொடர்பாக தமிழக அரசு மேற்கொண்டுள்ள நடவடிக்கையை வரவேற்றுள்ள பழ. நெடுமாறன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழர் தேசிய முன்னணி தலைவர் திரு பழ. நெடுமாறன், கௌதம புத்தர், மகாவீரர், காந்தியடிகள் பிறந்த மண்ணில் மனிதநேயம் இன்னும் நிலைத்து இருப்பது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நடவடிக்கை மூலம் நிரூபணமாகியுள்ளதாக புகழாரம் சூட்டியுள்ளார்.
தமிழக முதல்வர் இந்த பிரச்சனையை உடனடியாக மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருப்பதையும் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று வற்புறுத்தியிருப்பதையும் மனமாற பாராட்டுகிறேன், நன்றி கூறுகிறேன். கௌதம புத்தரும் மகாவீரரும் காந்தியடிகளும் பிறந்த இந்த நாட்டில் மனிதநேயம் இன்னமும் மறைந்துவிடவில்லை என்பதை முதல்வரின் இந்த நடவடிக்கை எடுத்து காட்டியிருக்கிறது.